Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
அப்போ இந்த பகீரதன் என்ன பண்ணுறாரா, காட்டில் நடந்து போகிறாரு. ஆண்டாண்டு காலமாக நடந்து தவம் செய்து இருக்கும்போது துர்வாச முனிவரை பார்க்குறாரு. அங்கே பார்த்து துர்வாச முனிவர் சொன்னாராம், அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு கீழே ஒரு முருகர் இருக்காரு, அந்த முருகரை வணங்கி வா, நீ இழந்ததையெல்லாம் சொத்துக்களை இழந்தவங்க, அபகரித்தவர்கள், எனக்கு இந்த பணம் போச்சு, ஆன்லைன் மோசடிகள் இப்போ நிறைய நடக்கிறது, அந்த பணம் இழப்பு, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எனக்கு திருப்பி வரலை, இப்போ இழந்ததை திருப்பி மீட்டக்கூடிய ஒரு தன்மை அந்த வல்லக்கோட்டை முருகருக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சிலைகள் அப்படிங்கிறது ஒரு அளவு தான் இருக்கும். இந்த முருகருக்கு ஏழு அடி அக நீளம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அத்தனை மகத்துவமான சிலை, மிகவும் பழமையான சிலை. அன்னதானம் மகாதானம்னு சொல்லுவோம். உங்களால் முடிந்தது எந்த ஒரு கோவிலுக்குமே உணவு, சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணுறதுக்கு என்ன வாங்கி கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ விசேஷம். முருகருக்கு பிடித்த பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப மலர். அந்த கதம்ப மலர் கிடைச்சதுன்னா முருகனுக்கு போய் ஒரு பூவானாலும் கொண்டு கொடுங்க. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் வரலாம் அப்படிங்கிறது சொல்லலாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் உள்ளவங்க இங்கே உள்ள வள்ளி தெய்வானையருக்கு அந்த புடவை வாங்கி சார்த்தல்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த வல்லக்கோட்டை போகும்போது காலை நேரம் தீபம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், அதை பண்ணலாம்
முருகர் அறுபடை வீடுகள்லையும் குடிகொண்டு நம்ம தமிழ் நிலத்தையே ஆளக்கூடிய ஒரு பெரிய மன்னர்னு சொல்லலாம். அதை தாண்டி எப்போவுமே தமிழ் மக்களுக்கும் முருகருக்குமான அந்த கனெக்ட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்போ அறுபடை வீடு பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய முருகருடைய சிறப்புகள். அறுபடை தாண்டி நிறைய கோயில்கள் இருக்குது. இப்போ நிறைய இன்ஸ்டாகிராமில் இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் கோயில் இருக்கா முருகர் கோயில் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அந்த மாதிரியான கோயில்கள் பற்றி பேசலாம்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் முருகன் சொல்லிட்டீங்க, இப்போ முருகருக்கு முதல் வணக்கம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம். அதாவது இந்த முருகரை பற்றி ஏன் இவ்வளோ ஒரு மகத்துவம், ஏன் ஒரு தனித்துவம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே முருகன் நிறைந்திருப்பார்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தை பேர் இல்லையா, அங்கே உங்களுக்கு ஒரு சஷ்டி விரதம், ஒரு எதிரிகளை தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையா அங்கே வந்து ஒரு சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, அதற்கு ஒரு கோவில் அப்படிங்கிறது சொல்லலாம். தாய்க்கும் மகனுக்கும் உள்ள போராட்டம் அப்படின்னா அங்கேயும் முருகர் அப்படிங்கிறதா இருப்பாங்க. அப்பா பிள்ளைக்குள்ள ஒரு உறவு நிலை பிரச்சனை அப்படின்னா அங்கேயும் நம்ம வேண்டுதல் யாருக்கு வைப்போம்னா முருகர் தான். இப்போ நம்ம ஓரொரு சரித்திரத்துக்கும் ஒரு ஒரு கோவில்களை அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ பழனிக்கு போனீங்கன்னா ஞானப்பழம் கிடைக்கல அப்படிங்கிறது கோபிச்சுட்டு போன இடம் முருகன் கோவில், ஓகேங்களா. அதே மாதிரி இப்போ சுவாமி மலைக்கு போனீங்கன்னா தந்தைக்கு உபதேசம் செய்த மலைன்னு சொல்லுவாங்க சுவாமி மலை.
இப்போ சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ரொம்ப விசேஷம். வள்ளி தெய்வானையை மணந்த இடம்னு சொல்லலாம். அப்போ சிறு குழந்தையாக இருந்த பின்ன கார்த்திகை பெண்கள்கிட்ட விளையாடி குழந்தை பாக்கியத்தை பெற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். அந்த பார்வதி தாய் வந்து குழந்தை வரத்தை விட்டு இந்த கார்த்திகை பெண்கள்கிட்டேருந்து எடுத்தவங்க. அப்போ எல்லா இடங்களுமே நம்ம எந்த இடத்த போராடி ஒரு வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே முருகன் தான். ஒரு கல்யாணமானாலும் வள்ளி சமேதராக காட்சி கொடுக்கக்கூடியது திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை, அங்கேயும் பார்த்தீங்கன்னா முருகர். எல்லா இடங்களிலுமே நிறைந்திருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா முருகன். இப்போ ஓரொரு இடத்திற்கும் தனித்துவம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு பழமையான ஒரு கோவில் முருகன் கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தஞ்சாவூர் மாட்டு மாவட்டத்தில் உள்ள வல்லக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல கோவில். அந்த கோவிலுக்கு ஒரு சரித்திரம் அப்படிங்கிறது இருக்குது. முன்னாடி எத்தனையோ வருஷத்துக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி பகீரதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஆண்டு வந்தாருங்க. அங்கே ஆண்டு வரும்போது நம்மளுடைய நாரதர் முனி வந்து இவரை பார்க்கறதுக்காக அங்கே போனப்போ நாரதர் முனி அந்த மன்னனை வந்து பார்க்கும்போது அவர் கவனிக்கலை. அப்போ நாரதருக்கு உள்ள ஒரு திருவிளையாடல் வந்து தன்னை யாரும் மதிக்கலைன்னா அங்கே ஒரு கலகத்தை உண்டாக்குவார். அது ஒரு நன்மையிலேயே முடியும். நாரதர் கலகம் நன்மைன்னு சொல்லுவோம், நன்மையிலேயே முடியும். அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கன்ட்ட சொல்லுவானா, அங்கே பரி பகீரதன் மன்னன் ஆண்டு வரான், அவனுடைய ராஜாங்கம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதை நீ வந்து எடுத்துட்டேன்னா உனக்கு சீரும் சிறப்பும் பேரும் புகழும் அதிகமாக கிடைக்கும், அந்த நிலம் அது அப்பேற்பட்ட நிலம் அப்படிங்கிறாராம், அந்த ராஜ்யம் அப்படிங்கிறது. அப்போ அந்த அரக்கன் என்ன பண்ணுறாரா, பகீரத மன்னனை வந்து தோற்கடித்து யுத்தத்தில் தோற்கடித்து அந்த நிலத்தை எடுத்துக்கிறாரு. அப்போ அந்த பகீரதன் என்ன பண்ணுறாரா, காட்டில் நடந்து போகிறாரு. ஆண்டாண்டு காலமாக நடந்து தவம் செய்து இருக்கும்போது துர்வாச முனிவரை பார்க்குறாரு. அங்கே பார்த்து துர்வாச முனிவர் சொன்னாராம், அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு கீழே ஒரு முருகர் இருக்காரு, அந்த முருகரை வணங்கி வா, நீ இழந்ததையெல்லாம் திருப்பி படக்கூடிய ஒரு தன்மை அந்த முருகன் சிலைக்கு அந்த இடத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பகீ அந்த பகீரதன் வந்து முருகனை சுவாமி கும்பிட ஆரம்பிச்சு அதற்கப்புறம் அந்த இடத்துல கோவில் கட்டி அன்னைக்கு இருந்த ஆண்ட காலங்களில் இன்னைக்கு அது வல்லக்கோட்டை கோவில் அப்படிங்கிற ஒரு சரித்திரம் இருக்குது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. இன்றளவிலும் அந்த வல்லக்கோட்டை முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். வள்ளி தெய்வானையுடன் சமேதராக காட்சி தரக்கூடியது யாரு அப்படின்னா அந்த முருகன் மட்டுமே அப்படிங்கிறது சொல்லலாம். துர்வாச முனிவர் எவ்வளோ கோபமானவர் தெரியும். அவரே ஒரு இடத்துல ஒரு தருணத்தில் அந்த ராஜாவுக்கு வழிகாட்டி இந்த முருகரை பிடிச்சேன்னா உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை அந்த வல்லக்கோட்டை முருகருக்கு கண்டிப்பாக இருக்குது. என்னுடைய என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு என்ன ஒரு கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, என் மனதில் எது நடக்கணுமோ இழந்ததை மீட்டு கொடுக்குவதற்கு. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, வீடு போச்சு, பாரம்பரியமே விட்டுட்டாங்க, அதாவது பூர்வீகத்தை விட்டு வந்தவங்க, சொத்துக்களை இழந்தவங்க, அபகரித்தவர்கள், எனக்கு இந்த பணம் போச்சு, ஆன்லைன் மோசடிகள் இப்போ நிறைய நடக்கிறது. அந்த பணம் இழப்பு, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எனக்கு திருப்பி வரலை, இப்போ இழந்ததை திருப்பி மீட்டக்கூடிய ஒரு தன்மை அந்த வல்லக்கோட்டை முருகருக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சிலைகள் அப்படிங்கிறது ஒரு அளவு தான் இருக்கும். இந்த முருகருக்கு ஏழு அடி அக நீளம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அத்தனை மகத்துவமான சிலை, மிகவும் பழமையான சிலை. நிறைய நண்பர்களுக்கு அந்த கோவில் அப்படிங்கிறது சிறப்பும் தெரிந்திருக்கும். அங்கே போய் தான் இழந்ததை மீட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது சொல்லலாம். நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அந்த கோவிலை ரொம்ப தனித்துவமாகவே சொல்லிட்டு இருக்கோம். இழந்ததை நீங்கள் எதை இழந்தீங்களோ அதை மீட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அந்த வல்லக்கோட்டை முருகனுக்கு கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
இப்போ இழந்ததே அப்படிங்கிறப்ப செல்வம், அதுதான் நம்ம இப்போ வந்து செல்வம், பிரிஞ்சு போன உறவுகள், இது எல்லாத்தையும் வந்து மீட்கக்கூடிய, இல்லை அந்த கோயிலில் போய் என்ன பூஜை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் இல்லையா, parigaram னு ஏதாவது பண்ணணும் இல்லையா, மீட்டு எடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது parigaram?
கண்டிப்பாக. இப்போ உங்களுக்கு நான் ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறேன், அடுத்த பொருள் நீங்கள் ஒரு பொருள் வாங்கி கொடுத்தோன்னா இன்றைக்கி எனக்கு யாருக்குமே திருப்திங்கிறது இருக்காது. எந்த ஒரு நபருக்குமே உணவை தவிர வேறு எதுவுமே நிறைவு அப்படிங்கிறது இருக்காது. கரெக்டுங்களா? நான் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன்னாலும் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்று தான் வாங்கி கொடுத்துருக்கா, அவங்களுக்கு கொடுக்கறதுல அதிகமாகவே கொடுக்கலாம்ங்கிற தன்மை தான். யாருக்குமே நம்ம கொடுக்குற பொருள் வந்து அவங்க மனம் நிறைந்து வயிறு நிறைந்து இருக்கணும். நான் சாப்பிட்டேன்னா என் மக்கள் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே உள்ள அன்னதானத்துக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ, நேவேத்தியத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தவங்களுடைய வயிற்று பசியாற்றுவதற்கும், அதே மாதிரி மனம் நிறைந்து அடுத்தவங்களும் வாழ்த்துவாங்க. நான் இப்போ ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ பழம் வாங்கிட்டு போகிறேன், அங்கே நேவேத்தியம் பண்ணுறேன், அங்கே வாங்கிட்டு அவங்கள வச்சு எல்லாருக்குமே கொடுக்க சொல்கிறேன். நானும் மகிழ்வேன், எனக்கு முருகரே எனக்கு பழம் கொடுத்துட்டாரு, நான் நினைத்தது எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு. முருகரே கொடுத்ததுனால அந்த தருணத்தில் ஒரு எனக்கு ஒரு உணவுக்கு கிடைச்சது, வயிற்றுக்கு நடந்ததுன்னா என்னுடைய மனம் நிறையும். நான் ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றேன்னா எனக்கு அவங்க நினைச்சது அங்கே நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை வச்சுட்டு தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி தான் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். அந்த அடுத்தவங்களுடைய வாழ்த்து கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். எந்த ஒரு கோவிலுக்காக இருந்தாலுமே சரி, அன்னதானம் மகாதானம்னு சொல்லுவோம். உங்களால் முடிந்தது எந்த ஒரு கோவிலுக்குமே உணவு சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணுறதுக்கு என்ன வாங்கி கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ விசேஷம், அதை பண்ணலாம். இல்லை இன்னொரு பொருள் அலங்காரம் பண்ணி பார்க்கணும். முருகனை வந்து அலங்கார பிரியன்னு சொல்லலாம். பெருமாளும் அலங்கார பிரியர். முருகன் வந்து விதவிதமாக மூன்று நேரங்களிலும் அலங்காரம் செய்யக்கூடியவர், அபிஷேகம் செய்யக்கூடியவர். அப்போ அந்த அபிஷேகத்துக்கு பொருள், அலங்காரத்துக்கு பொருள். முருகருக்கு பிடித்த பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப மலர். அந்த கதம்ப மலர் கிடைச்சதுன்னா முருகனுக்கு போய் ஒரு பூவானாலும் கொண்டு கொடுங்க.
அவ்வளோ ஒரு விசேஷம். பிரியமான பூ அப்படின்னா அந்த கதம்பம். இல்லை எனக்கு வந்து ஒரு செயல் நடக்கணும், அதில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா வெற்றிவேர் மாலைன்னு சொல்லுவோம். அதை வாங்கி போடுங்க, அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் வாங்கி போடுங்க, வெற்றி அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் முருகனுக்கு உகந்தது, பிடித்தது அப்படிங்கிறது சொல்லலாம்.
இப்போ ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தசா புத்தி, அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதக இதை வச்சு சொல்லுவாங்க. அப்படி இந்த கோயிலுக்கு இப்போ இழந்ததை மீட்கன்னு சொன்னாங்க, அது தாண்டி இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் கண்டிப்பாக போகணும்னு நினைக்கிறேன்?
இப்போ இந்த கும்ப லக்னம் போகிறவங்க வந்து இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும். இந்த கும்ப லக்னம் போகும்போது இந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீடு வாங்கணும் எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். மகர லக்னத்துலேயே அவங்களுக்கு ஆரம்பிச்சிரும். ஆனால் அது கிரகங்கள் அனுகூலம் இல்லாததுனால அந்த கும்ப லக்னம் ஆரம்பித்த இரண்டு வருட காலங்கள் வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். நிலம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் வரலாம் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து கடக லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ, அதுவும் இந்த கடக லக்னத்துல பூச நட்சத்திரம் போயின்னு இருக்குது, எனக்கு இந்த கோவிலுக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். என்ன அந்த திருமண உறவுல பிரச்சனை, அங்காளி பங்காளிகள் பிரச்சனை, பிரிந்த குடும்பங்களை, பிரிந்த திருமண உறவுகளை சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த கடவுளுக்கு கண்டி கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னம் கண்டிப்பாக நிலம் சார்ந்த பிரச்சனை, கடன் சார்ந்த தீர்வு. ஏன்னா ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை வாங்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிக லக்னத்துக்கு அதிகமாகவே இருக்கும். எப்போ கடன் வாங்கணும், எது கடன் வாங்கணும், தன் முன் கோபத்தினால், தன் எடு ஒரு அதிகமான முயற்சியினால், வேகமான முயற்சியினால் இவங்க கடன் வாங்கிடுவாங்க. அந்த கடனை நிவர்த்தியாகணும், அதுலேருந்து நான் மீண்டு வரணும்னு யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இவங்க வந்து இந்த கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம்.
வல்லக்கோட்டை முருகன், நீங்கள் நான் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதெல்லாம் தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய வேறு சில சிறப்புகள் அப்படின்னா என்ன மாதிரி? அதாவது அது உருவ அமைப்புலையும் சரி, அப்பா நீங்கள் சொல்கிறீங்க ஏழு அடி அப்படிங்கிறப்ப நினச்சி பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. அந்த மாதிரியான சிறப்புகள் ஏதாவது இருக்கா கோயில்?
அதாவது அங்கே ஏழடி முருகன் இல்லாமல் வள்ளி தெய்வானியுடன் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த இரு துணவியர்களுடன் இருக்கிறாங்க, கரெக்டுங்களா? இந்த இரண்டாம் தர திருமணம், முதல் வாழ்க்கையில் பிரச்சனையாகி செகண்ட் மேரேஜ்க்காக வெயிட் பண்ணுறவங்க, இந்த டிவோர்ஸ் கிடைக்கல அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்க, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு உள்ளவர்கள், இவங்க எல்லாமே இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த முதலே சொன்ன மாதிரி நிலம் சார்ந்த பிரச்சனைகள், ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு நிலக்காரகன்னு சொல்லுவோம். முருகன் வந்து போராடி நிலத்தை, அந்த இடத்த வாங்கி கொடுத்தவங்க, தேவர்களுக்கு உரிய இடத்த வாங்கி கொடுத்தவர் யாரு அப்படின்னா முருகர். அதனால தான் இந்த நிலம் அப்படிங்கிறது முருகனுக்கு சொந்தம், செவ்வாய் பகவான்னு சொல்லுவாங்க. அந்த நிலத்தை வாங்கி கொடுத்தவர்னா அவர் முருகன். இந்த திருமண உறவுங்க, கல்யாணம் ஆகாதவங்க, தம்பதிகள் வந்து கலக்கமாக இருக்கிறவங்க, அதாவது கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் உள்ளவங்க, இங்கே உள்ள வள்ளி தெய்வானையருக்கு அந்த புடவை வாங்கி சார்த்தல்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை பண்ணுங்க. எந்த ஒரு கோவில்லையும் அந்த சுவாமியை அழகுபடுத்தி ஆராதனை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு என்ன கொடுக்கணுமோ நம்ம கேட்காமையே பகவான் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. எந்த ஒரு பிரதிபலன் பாராம நான் என் கடவுளுக்கு செய்கிறேன், அவர் எனக்கு தருவார், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு ரூபா எடுத்து வைக்கிறேன், உன்னை பார்க்க வரேன், நீ எனக்கு தருவ அப்படிங்கிற நம்பிக்கை தான். கண்டிப்பாக அதை செய்வாங்க. அந்த வள்ளி தெய்வானைக்கு புடவை வாங்கி சார்த்துதல், அதாவது வஸ்திரதா கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் அப்படின்னா, இந்த திருமணம் ஆகாதவங்க அவங்கள ஒரு புடவை எடுத்துக்கிண்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு எந்த கன்னியா பெண், சின்ன குழந்தை யார் வராங்களோ இந்த புடவை வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உடனே அந்த திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது உண்மை.
இப்போது திருச்செந்தூருக்கு வந்து இந்த நாளில் போகணும், வியாழக்கிழமை போகணும், குருஸ்தலம் அப்படிங்கிற நாள் வியாழக்கிழமை போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஏதாவது பிரசித்தியான நாட்கள் இருக்கா, இந்த மாதிரி போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு?
கண்டிப்பாக திங்கக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த திங்கக்கிழமை அதிகாலை செல்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். காலம்பரை இந்த ஆறு டு ஏழில் போய் முருகனை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு அந்த ராகு காலம் ஏழு டு ஒன்பது மணி வரை இருக்கும். இந்த காலம்பரை அந்த நடை திறக்கும் போது சுவாமி தரிசனம் செய்யறது ரொம்ப விசேஷம். பொதுவாக கோவில்களில் போனீங்கன்னா காலம்பரை அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு பிளசன்ட், நமக்கு ஒரு புதிய ஒரு உன் உற்சாகம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க ஏற்படுது. காலம்பரை எந்திரிச்சு ஒருத்தவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. காலம்பரை போய் நம்ம சுவாமியை கும்பிடும்போது அந்த சுவாமி வந்து நமக்கு நிறைந்த அருள் தருவார் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பள்ளி எழுச்சி முடிஞ்சு சுவாமி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் போய் நம்ம சுவாமியை கும்பிடுறது, கோவிலில் போய் ஒரு தீபம் போடுறது. ஏன்னா இந்த அஞ்சு டு ஆறுக்குள்ளே அந்த சூரியன் வந்து உதிச்சிருக்காது, கொஞ்சம் ஒரு இருண்ட ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த நேரத்தில் தீபம் போடணும், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில நண்பர்களுக்கு மாலை தீபம் ஏற்றுவது நல்லாயிருக்கும், சில நண்பர்களுக்கு காலை ஏற்றுவது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வல்லக்கோட்டை போகும்போது காலை நேரம் தீபம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பண்ணலாம்.
வல்லக்கோட்டை முருகன் கோவில் பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.